Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் சம் மோட்டிவேஷன் லைஃப் லைன் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு சில லைஃப் லைன்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்மளோட லைஃப்பில் நம்மளோட அன்பும் கவனிப்பும் எந்த இடத்துல யாருக்கு மதிக்கத்தக்கதாக இருக்கோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து காட்டுறது தான் வந்து நல்ல விஷயம். இல்லைன்னா இதெல்லாம் வந்து வேற ஒரு இடத்துல வந்து தெரியாத்தனமாக நீங்கள் காட்டி உங்களை வந்து உதாசீனப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய கவலை வந்து அது கொடுத்துரும். என்றைக்குமே ஒருத்தரை தேடி போய் வந்து காட்டுற அன்பு பார்த்திங்கன்னா குப்பைக்கு சமமாக தான் வந்து சில பேர் வந்து நினைப்பாங்க. தேவை முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு விலகுற ஃப்ரெண்ட்ஸு, நம்மக்கிட்ட சொத்து இருக்கும்போது நம்ம கூட உறவாடுற உறவுகள், அப்படியேப்பட்ட சொந்தங்கள், பணம் இருந்தால் மட்டுமே வந்து பாசம் காட்டுற பந்தங்கள், இவங்க கூடலாம் வந்து நம்ம வாழ்கிறத விட லைஃப்லாம் தனியாக அனாதை மாதிரியே வந்து வாழ்ந்துட்டு போயிடலாம். அப்படி தனிமையாக வந்து வாழும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தனிமை அப்படின்ற கஷ்டம் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க கூட நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃபே வந்து ரொம்ப ரொம்ப நரகமாக இருக்கும். லைஃப்பில் ஒவ்வொருத்தருமே வந்து நம்ம சந்திக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சுப்பாங்க. நடிச்சுட்டு எனக்கு வந்து லைஃப்பில் நடிக்கவே தெரியாது அப்படின்னு வந்து நம்மக்கிட்டே வந்து நடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து இப்படிப்பட்ட உலகத்தில் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். ஸோ இதை எத்தனை பேர் வந்து லைஃப்பில் புரிஞ்சிருக்கீங்க? அப்படி உண்மையிலே வந்து புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கெட்டவனாகணும் அப்படின்னு உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச நல்லதை நிறைய பேருக்கு வந்து செய்யுங்க. அவங்களே வந்து ஒரு ஸ்டேஜில் நீங்கள் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நல்லது செய்கிறது தான் இந்த உலகத்தில் யாருக்குமே இப்போது பிடிக்காத ஒரு விஷயமாயிடுச்சு. நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மட்டுமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச காகிதம் மாதிரி சம்டைம்ஸில் வந்து இருந்திருப்போம். ஆனால் அவங்களே வந்து நம்மளை ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கசக்கி எறிஞ்சு தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயம் உங்கள் யாருக்காவது நடந்திருந்தாலும் அதையுமே வந்து கடந்து போயிருங்க. நம்ம உடம்புல ஓடுற உயிரே வந்து நம்மளுக்கு நிரந்தரம் இல்லாதப்போ லைஃப்பில் ஒரு சில உறவுகள் மட்டும் வந்து நம்மளுக்கு நிரந்தரமாக இருப்பாங்க. அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது என்றைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளோட தப்பு தான். அதை வந்து எல்லோரும் லைஃப்பில் சரியாக புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு அளவுக்கு மேலே கண்டிப்பாக நம்பாதீங்க. எல்லாமே இங்கே பாதியில் வீதியில் விதியால் சதி செஞ்சுட்டு போகிற உறவுகள் தான் இங்கே நிறைய இருக்குது. ஒரு சில உறவுகள் பார்த்திங்கன்னா உங்களை தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடுறதுக்கும் தூக்கி எறிஞ்சு பேசுகிறதுக்கும் இது ரெண்டுக்குமே வந்து காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குணத்தையோ பாசத்தையோ பார்த்து வந்து அப்படி பேச மாட்டாங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து தான் பேசுவாங்க. ஸோ உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடுவாங்க. ஸோ உங்ககிட்ட வந்து இதே பணம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை தூக்கி எறிஞ்சு தான் வந்து பேசுவாங்க. ஸோ பணம் எப்போவுமே வந்து லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். ஸோ அதை வந்து எப்படி சேவ் பண்ணுறது, இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றத லைஃப்பில் வந்து ரொம்ப யோசித்து வாழ்ந்தீங்கனாலே உங்கள் லைஃப் வந்து கண்டிப்பாக வந்து நல்லதாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச நிறைய பேர்கிட்ட நீங்கள் பழகுறத விட உங்களை பிடிச்ச ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் பழகி பாருங்கள். உங்களோட வேல்யூ என்ன அப்படின்றது உங்களுக்கு அப்போ தான் வந்து கண்டிப்பாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற ஒரு லைஃப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நிமிஷம் உங்களோட லைஃப்பில் நீங்கள் உங்களோட கவலைக்கு வந்து இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் வந்து உங்களோட சந்தோஷத்தை கண்டிப்பாக வந்து லைஃப்பில் இழந்துருவீங்க. அதனால் வந்து லைஃப்பில் எப்போவுமே வந்து துணிச்சலாக போராடுங்க. கண்டிப்பாக வந்து வெற்றி வந்து உங்களுக்கு தான், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். ஒருத்தங்களை உங்கள் லைஃப்பில் பிடிக்கலன்னா அவங்கள கண்டிப்பாக உண்மையாக வெறுத்துருங்க. ஆனால் பொய்யா மட்டும் நேசிக்காதீங்க. உங்களை ஒருத்தவங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களா வந்து உங்களை வந்து வெயிட் பண்ணி உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு ஒரு இடத்த வந்து நீங்களே வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னு வந்து ஏங்குற அளவுக்கு அப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு ஒரு வகையில் வந்து வெற்றி தான். ஒரு ட்ரெஸ் கடையில் நாம் வந்து ஒதுக்கி ஒதுக்கி ஒரு 10 பேர் வந்து வேண்டான்னு சொல்லி கழிச்சு போடுற ஒரு ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து யாரோ ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா அவங்களோட பார்வையிலேருந்து அது பார்க்கும்போது ரொம்பவே வந்து அழகாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களை வெறுத்து யாராவது ஒதுக்குனா கூட ஸோ நீங்கள் வந்து யார் கண்ணுக்கோ வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விதத்தில் அழகாக தெரிவிங்க. அப்படிப்பட்ட உறவுகளை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் அப்படி ஒருத்தங்க வந்து கிடைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் சம் மோட்டிவேஷன்.